வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன அப்படின்னா, காசா இருக்கு பார்த்தீங்களா? காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான தாக்குதல் காரணமாக, மோதல் காரணமாக காசால பல பேர் ரொம்ப உணவு பஞ்சத்தின் பிடியில் இருக்காங்க, ரொம்ப பசி பட்டினியோடு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஐநா சபையெல்லாம் தெரிவிக்கிறாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, பல உலக நாடுகள் காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான ரீதியில உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியா கூட பல உதவிகளை காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறையா இந்தியா வந்து காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியா சென்ட் பண்ண அந்த பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட்ஸை ஹமாஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஹமாஸ் அமைப்பினர் அவங்க வழிமறித்து அதை எடுத்துக்கிட்டு இப்போ 5 ரூபா மதிப்பு கொண்ட, நம்ம ஊரில் 5 ரூபா பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட்டு, அதை 2500 ரூபாய்க்கு அவ்வளோ மதிப்புக்கு அங்கே வித்துக்கு இருக்காங்க ஹமாஸ் குழுவினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பசியில வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதாபிமான ரீதியில உதவி செஞ்சா அதை ஹமாஸ் அமைப்பினர் வந்து எடுத்துக்கிட்டு ஹை ரேட்ல வச்சு வித்துக்கு இருக்காங்களாம். அதனால ஏன் காசா இந்த நிலைமையில இருக்குன்னா, காசால இருக்கக்கூடிய மக்கள் ஹமாஸ் குழுவினருக்கு சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து வழங்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஹமாஸ் அமைப்பினர் இப்படியெல்லாம் பண்ணிக்கிறதாலும் மறைமுக நேரடி ஆதரவை மக்கள் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் இஸ்ரேல் காண்டாகி தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. காசால இருக்கக்கூடிய மக்கள் ஹமாஸ் அமைப்பினருக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை விளக்கிட்டாங்க அப்படின்னா, ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் குரல் எழுப்புனாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், ரஃபேல் விமானங்களை வாங்க இந்தியா பிரான்ஸோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களே 2018 காலகட்டத்தில். அப்ப இந்தி கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன தெரியுமா விமர்சனம் பண்ணாங்க? ரஃபேல் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டது அம்பானி நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, ரிலையன்ஸ் நிறுவனம், அம்பானி நிறுவனத்துக்கு பிசினஸை கொடுக்கறதுக்காக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரான்ஸோட இந்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு திமுக காங்கிரஸ் கூட்டணி விமர்சனம் பண்ணாங்க. இப்போ என்ன தெரியுமா தகவல் கிடைச்சிருக்கு? டசால்டு விமான தயாரிப்பு நிறுவனம் ரஃபேலுடைய அந்த பாடி இருக்கிற உடற்பகுதியை இந்தியாவில் தயாரிக்க டாடா அட்வான்ஸ்டு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன சொன்னாங்க? அம்பானி நிறுவனத்துக்கு பிசினஸ் கொடுக்கறதுக்காக, பிசினஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக பிரான்ஸோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு? டாடா நிறுவனத்துக்கு அந்த ஒப்பந்தம் போயிருக்கு, அந்த பிசினஸ் போயிருக்கு அப்படிங்கிறதான் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய ஃபிளாஷ் நியூஸாக இருக்கு. அப்போ மோடியை விமர்சனம் பண்றதுக்கு, மோடியை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எதுவுமே இவங்க கிட்ட இல்லை. சும்மா ஆதாரமே இல்லாம அதானி அம்பானி அம்பானி அதானி அப்படின்னு சொல்லிட்டு வாயில வடை சுட்டுக்கு இருக்காங்க இந்தி கூட்டணி அப்படிங்கிறது இப்போ ப்ரூவ் ஆயிருச்சு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? kolahalas tv, ஜேவிசி போலு, சாமானியர் டிவி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சேர்ந்து கருத்து கணிப்பை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 3 பேரும் ஒரு வாரத்துக்கு முன்பாக என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவுடைய கூட்டணி திமுகவை ஈஸியா ஜெயிக்கும், வெற்றி பெறக்கூடிய மார்ஜினு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதா முக்கியம், இன்னும் நல்லா இப்போவே புஷ் பண்ணி வேலை பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மார்ஜின் அதிகமாக இருக்கும், வெற்றி மார்ஜின் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் JVC Sriram பேசிக்கிட்டு இருந்தார். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான். இப்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணி இடையே அந்த ஒற்றுமை இல்லை. அதிமுக கூட்டணியை பாஜக தொண்டர்கள் விரும்பல, பாஜக கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் விரும்பல. அதுவும் குறிப்பாக பாஜக தொண்டர்கள் ஏடிஎம்கே அலைன்ஸையும் edappadi palanisamy அவர்களையும் பயங்கரமாக வெறுக்கிறாங்க. காரணம், பாஜக தொண்டர்கள் விரும்பக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய annamalai யுடைய நிலைப்பாடு அது. ஏடிஎம்கேயும் வேண்டாம், டிஎம்கேயும் வேண்டாம், நம்ம தலைமையில் ஒரு புதிய ஒரு அணி அமைத்து 18 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்கோம் 2024. 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே இதே கூட்டணியோட வேட்பாளர்களை அறிவித்து கேம்பெயின்லாம் பண்ணால் டெஃபினட்டாக நிறைய தொகுதிகளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு annamalai தொடர்ந்து சொன்னார். ஆனால் annamalai சொல்லக்கூடிய விஷயத்தை நிராகரிச்சாங்க டெல்லி மேலிடம். நிராகரித்து அதிமுகவோட கூட்டணி அமைச்சாங்க. ஆனால் தொண்டர்கள் அதை விரும்பலை, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள். ஸோ இதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். சரி, இப்பயும் ஒன்று கெட்டு போல, திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது நேர்மையாக இருக்கணும். 25 தொகுதி 30 தொகுதி கொடுத்து அதிமுக பாஜகவை ஏமாத்திடக்கூடாது. இன்னைக்கு பிஜேபிக்கு 12 விழுக்காடு ஓட்ஷேர் இருக்கு. குறைஞ்சது 60 தொகுதிகள் கிட்ட பாஜக போட்டியிடணும். அந்த தொகுதிகளை அதிமுக கொடுத்துச்சுன்னா சந்தோஷப்படுவோம், மகிழ்ச்சியாக எலெக்ஷன் வேலைகளை பார்ப்போம், கூட்டணி மறுபடியும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு தொண்டர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசிக்கிட்டு இருக்காரா? இப்போ வரைக்கும் கிரவுண்ட் லெவலில் அதிமுக பாஜக இடையே அந்த ஸ்ட்ராங் யூனிட்டி வந்து இல்லை, இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ இதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜேவிசி ஸ்ரீராமே இப்போ இந்த கருத்து கணிப்பை வெளியிடக்கூடிய இந்த அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்களே, இவங்க ஒரு வாரத்துக்கு பிறகு இப்போ ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காங்க. 234 தொகுதிகளில் 106 திமுக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள், 104 அதிமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 24 தொகுதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஃபைட் இருக்கும். டிஎம்கே ஓட்ஷேரு 42.95%, ஏடிஎம்கே உடைய ஓட்ஷேரு 42.1%, டிவிகே 9.2%, நாம் தமிழர் கட்சி 5.6% அப்படின்னு இப்போ இவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணிக்கு தான் அதிக ஓட்ஷேர் கிடைக்கும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்த கெமிஸ்ட்ரி வந்து ஏற்படலை கிரவுண்ட் லெவலில் அதிமுக பாஜக கூட்டணி இடையே அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லக்கூடிய விஷயத்தை இப்போதான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்பயும் ஒன்று கேட்டு போல, முன்னாடி சொன்ன மாதிரி தொகுதி பங்கீடு விஷயத்தை நேர்மையாக அதிமுக பண்ணாங்க அப்படின்னா பாஜக வேலை செய்ய தயாராக இருப்பாங்க தொண்டர்கள். தொகுதி பங்கீடுல பிஜேபியை ஏமாத்தினா டெஃபினட்டா 2026 படுதோல்வி சந்திக்கும் அதிமுகவுடைய அலையன்ஸ் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் சொல்ல இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.